எங்களோட தோல்விக்கு முக்கிய காரணம் இதுதான். கண்டிப்பாக இதை மட்டும் சரியாக பண்ணியிருந்தால் இந்த ஒரு போட்டியை வெற்றி பெற்றிருப்போம் அப்படின்ட்டு போட்டிக்கு பிறகு தோல்வி கேப்டன் சுப்மன் கில் பேசியிருக்காருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் கேட்சி புதுசாக சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணுறதுன்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் நோட்டீஸ் வரும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நிறைய பேர் லைக் பண்ணால் பார்த்துருங்க, லைக் பண்ணி பாருங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷன் இருக்கும். ஸோ லைக் பண்ணிட்டு பாருங்க. ஸோ இப்போது இந்தியாவோட தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்ட்டு சுப்மன் கில் பேசியிருக்காருங்க. இவர் தான் காரணம், கண்டிப்பாக இதை மட்டும் பண்ணியிருந்தால் இந்த ஒரு போட்டியை அசால்ட்டாக வெற்றி பெற்றிருப்போம் அப்படின்ட்டு போட்டிக்கு பிறகு ரொம்பவே கண் கலங்கி பேசியிருக்காரு. ஏன்னா இந்தியா இந்த ஒரு போட்டியை வெற்றி பெற்றிருந்தால் இந்த தொடரை கைப்பற்றிக்கலாம். இந்தியா முதல்ல பண்ண மிகப்பெரிய தவறான ஃபஸ்ட்டு தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்னா முதல்ல டாஸ் தாங்க. ஏன்னா டாஸை பொறுத்தவரையும் இந்தியா வெற்றி பெற்றிருந்தால் கண்டிப்பாக இந்தியா முதல்ல பவுலிங் பண்ணியிருப்பாங்க. இந்தியா சேசிங்கில் அசால்ட்டாக வெற்றி பெற்றிருக்கலாம். ஏன்னா பேட்டிங் இந்தியா பிடிச்சதுனால இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஆப்பாக அமைஞ்சு போச்சு. கண்டிப்பாக பேட்டிங் பிச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒட்டு மொத்தமாக முதல்ல பவுலிங் பிச்சாக மாறி போச்சுங்க. செகண்ட் இன்னிங்ஸ் தான் பேட்டிங் பிச்சாக இருந்துச்சு. முதல்ல பேட்டிங் பண்ண தான் வெற்றி பெறும் அப்படின்ட்டு ஹிஸ்ட்ரியே வந்து சொல்லப்பட்டிருந்துச்சு. ஆனால் அதனால தான் கண்டிப்பாக இந்த ஒரு போட்டியை இந்தியா வெற்றி பெற்றுவாங்க அப்படின்னு நோக்கத்தோடு டாஸ் தோத்தா என்ன, சரிப்பா ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணி நல்ல ஒரு ஸ்கோர் அடித்து நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் அங்கே நடந்ததே வேறங்க. முதல்ல பிச்சு பார்த்தீங்கன்னா பேட்டிங்க்கு ஆப்டாக தான் இருந்துச்சு. ஆனால் போக போக சுத்தமாக பேட்டுக்கே பால் வரல. ஃபஸ்ட்லேருந்தே ஸ்டார்டிங்லேருந்தே கட்டையை போட்டு ரோஹித் சர்மா மற்றும் நம்மளோட சுப்மன் கில் ரெண்டு பேரும் பொறுமையாக தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. சென்சிபிளாக ப்ளே பண்ணாங்க. அட்டாக்கிங் பண்ணலாம் அப்படின்னு போனப்போ தான் இந்திய அணிக்கு ஒவ்வொரு விக்கெட்டாக சரியாக இருந்துச்சு. அப்போ தான் தெரிஞ்சது இது வந்து பேட்டிங் பிச் கிடையாதுப்பா, இது வந்து பவுலிங் பிச்சு. முதல்ல நாம் வந்து முந்நூறு ரன் அடித்த வெற்றியை பதிவு பண்ணிடலாம் அப்படின்ட்டு இந்தியா என்னதான் விக்கெட் போயிருந்தாலும் கேஎல் ராகுல் செம்மையாக போராடினாங்க. ஹேட்ஸ் ஆஃப்னு சொல்லியாகணும். ஏன்னா செம்மையாக போராடினார். ஒரு பக்கம் இந்தியா அவ்வளோதான், இரநூத்தம்பது இரநூறு அடிக்கிறதே மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்ட்டு நம்ம வந்து யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் கேஎல் ராகுல் கடைசியில் நின்று ஒரு செஞ்சுரியை பதிவு பண்ணி இந்திய அணிக்கு ஸ்டேபிளாக இரநூத்தி எண்பதுங்க ஒரு ஸ்கோரை பதிவு பண்ணி கொடுத்தாரு. கண்டிப்பாக இது வந்து போதுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக போதும் அப்படின்னு நினச்சோம். ஏன்னா பிச்சு வந்து அப்படி மாறி போச்சு, பிச் கண்டிஷனு. சரிப்பா செகண்ட் இன்னிங்ஸில் பவுலிங் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு பவுலிங் போட்டால் செம்மையாக இந்திய அணி பவுலிங் போட்டாங்க. ரெண்டு விக்கெட் அடுத்தடுத்து இந்திய அணிக்கு கிடச்சிது. சரிப்பா ரைட், இப்படியே போனால் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் அங்கே தான் வந்து மிகப்பெரிய டிப்ஸ் நடந்துச்சு. என்னன்னா பேட்டிங் பிச்சை அப்படியே மாறி போச்சுங்க. ஸோ பத்து ஓவருக்கு அப்புறம் முழுக்க முழுக்க நியூசிலாந்து அணிக்கு போயிடுச்சு. அங்கே தான் மிகப்பெரிய லெவலில் நியூசிலாந்து அணிக்கு மிகப்பெரிய பார்ட்னர்ஷிப் ஒன்று போட்டாங்க. யங் மற்றும் டேரில் மிச்சல் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தரமான பார்ட்னர்ஷிப்பை போட்டு இந்திய அணியை சோழியை முடிச்சு விட்டாங்க. ரெண்டு பேரும் அவுட்டே ஆக மாட்டோம் அப்படின்ட்டு கட்டையை போட்டு பேட்டில் நிற்க ஒன்றுமே பண்ண முடியல. இந்தியாவில் கையும் வரல காலும் வரல, எப்படி போட்டாலும் சிக்ஸு ஃபோர்னு அடிக்கிறாங்க. என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ஒன்றுமே பண்ண முடியல. முடிஞ்சு போச்சு அப்படின்னு பார்த்தா ஒரு விக்கெட் கிடச்சிதுங்க, எங்கள் விக்கெட்டு. அதுக்கப்புறம் திருப்பியும் இந்தியா பேக் டவுனு, ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ செஞ்சுரியை பதிவு பண்ணார் டேரில் மிச்சல், மேட்ச்சு முடிஞ்சு போச்சு. ஸோ இதுதான் இந்தியாவோட கதை.
இந்தியா தோல்விக்கு முக்கிய காரணமே டாஸ் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட சுப்மன் கில் பேசியிருக்காரு. குறிப்பாக சொல்லப்போனால் இந்திய பேட்டிங்கில் இன்னும் முப்பது நாற்பது ரன் அடிச்சிருந்தா வெற்றி பெற்றிருப்போம். ஸோ அதனால் இந்த தோல்வி எங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு. ஏன்னா இந்த ஒரு போட்டி நாங்கள் வந்து நல்லா தான் ப்ளே பண்ணியிருந்தோம். பேட்டிங்கில் இன்னும் முப்பது ரன் அடிச்சிருந்தா வெற்றி பெற்றிருப்போம். பவுலிங்கில் சுத்தமாக நாங்கள் சர்க்கிள் ஏற்பட்டிருக்கு. பவுலிங்கில் பொறுத்தவரையும் இன்னும் கொஞ்சம் நல்லா போட்டிருந்தா, ரெண்டு மூணு விக்கெட் நல்லா எடுத்திருந்தா கண்டிப்பாக மேட்சை க்ளோஸாக கொண்டு போயிருக்கலாம். குறிப்பாக சொல்லப்போனால் க்ரூஷியல் டைமில் கேட்சை விட்டார் பிரசித் கிருஷ்ணா. அதுவும் எங்களுக்கு மைனஸ் பாயிண்ட் ஆரம்பிச்சு எங்களுக்கு. ஸோ இன்றைய போட்டி முழுக்க முழுக்க பேக் ஃபயராக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்ட்டு முழுமையாக சொல்லியிருக்காரு சுப்மன் கில்.